வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டுமல்லிக்கான மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் எனர்ஜி ஸ்டாஃப் ஆல்ஃபா மைத்ரின்னு கராட்டே. நான் போஸ்டர் போட்டிருக்கேன், அதை மருந்து வாங்கி பண்ணுங்கள். ஒரு லிட்டருக்கு 1 ml கலந்தடிங்க, நல்லா ரிசல்ட் நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மருந்து இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த மைக்ரோனல், இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டெஃபிஷியன்சி இருக்குது பாருங்கள். இது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டு MN. இது வந்து பார்த்தீங்கன்னா டெஃபிஷியன்சி, இந்த மெக்னீசியம், அயனு, கால்சியமு, சல்ஃபேட்டு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா இது கூட பெட்டர் மருந்துங்க. இந்த மருந்து கூட சூப்பரான மருந்து. இது கூட நீங்கள் வந்து அடிக்கலாம். ஒரு வாரம் அது, ஒரு வாரம் இது அப்படின்னு நீங்கள் மாற்றி மாற்றி அடிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு 1 ml கலந்து அடிங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம செடியில் இருக்கிற குறைபாடு சத்து, அதாவது மைக்ரோனல் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டு அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கடையில் போய் நீங்கள் கேட்டு வாங்கும்போது micro nutrient for the malli plants அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. அதில் நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கிங்க. இல்லை நல்ல நல்ல பிராண்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா டாட்டா ப்ராடக்ட்ஸ் வந்து நல்ல பிராண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்ரோ லைஃப் அது வந்து நல்ல பிராண்டு. அதுக்கப்புறம் சிசந்தா கம்பெனி SYZ இல்லை SYZN DA something தான் இருக்குது. சிசந்தா கம்பெனி அதுவும் நல்ல கம்பெனி. அப்புறம் DBSF BSF அதுவும் நல்ல கம்பெனி. இது மாதிரி சில கம்பெனியெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிங்க. நல்லா IPL company இருக்குது, நல்லாயிருக்கும் எல்லாமே, அதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம மருந்து வாங்கி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன வரும்னா, நமக்கு வந்து முக்கியமாக இருக்கிற இந்த நோய் பிரச்சனை தாக்குதல் இது எல்லாமே வந்து கிளியர் ஆகும். செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூஸ்ட் ஆகிட்டு பிரான்ச் எடுத்து வரும். ஆனால் மெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100 வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் கண்ட்ரோல் தான். நோய் தாக்குதல் வந்து நமக்கு பாதுகாக்கிறது தான் நம்ம அதோட முக்கிய காரணி. ஆனால் அது அடித்தா மட்டும் பூ வந்துடும்னு பார்த்திங்கன்னா 100க்கு 1000% பூ வராது. யாராவது நம்மளை வந்து இந்த டானிக் அடிங்க அந்த டானிக் அடிங்க பூ வரும்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், யார் பேச்சும் நம்பாதீங்க. இது நான் என் சொந்த அனுபவத்தில் நான் பட்ட உண்மை, உங்கள்கிட்ட தெள்ள தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். காரணம் நான் முக்கிய காரணம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோவில் பதிவு பண்ணது தான் நைட்ரஜன், பாஸ்பரஸு, பொட்டாஷ். இது மூணு வந்து பார்த்திங்கன்னா பிரைமரி ஃபெர்டிலைசர். நைட்ரஜன், பாஸ்பரஸ், நமக்கு பொட்டாஷ், இது மூணும். செகண்டரி வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபேட்டு, இது வந்து செகண்டரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாவது ஒரு கிரேடில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நிறையா இருக்குது. மேங்கனீஸு, மெக்னீசியம், ஜிங்க்கு, கால்சியம் இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். இப்போது மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து நம்ம மேலே பிளான்ட்டுக்கு நம்ம தரோம். ஏன் தரோம்னு கேட்டிங்கன்னா, எல்லா சத்தும் வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்குறோம். இப்போ அடி உரம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காம்ப்ளெக்ஸ் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். 20-20-0-13 இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபேக்டாம்பஸ், இது 100க்கு 1000% கொடுத்தே ஆகணும். DAP diammonium sulphate phosphorus, diammonium sulphate இதில் வந்து பாஸ்பரஸ் கண்டென்ட்டு அமோகமாக இருக்குது. காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஷ் 0, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் இருக்குது. ஸோ இது அதுக்கப்புறம் யூரியா வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. யூரியா எங்கே மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, செடி வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்குது, க்ரீனிஷ் பச்சை வந்து கம்மியாக இருக்குது, செடி வந்து வளர மாட்டேங்குதுன்னும் போது யூரியா கொடுக்கலாம். ஏன்னா யூரியாவில் வந்து 46% வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நைட்ரஜன் கண்டென்ட்டு. அதனால் செடி நீங்கள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி சும்மா தாறுமாறாக வரும். அது வந்தால் நம்ம மேலே அந்த கொடி வந்து அப்படியே சொல்லி கிள்ளி போட்டுருங்க. ஏன் கூட வைக்கக்கூடாதுன்னு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பாட்டு கொடி மாதிரி ஓடிச்சுன்னா நமக்கு லாபம் கிடையாது. இதுதான். ஏன்னா ஒரு செடியில் வந்து ஒரு 100 கிளை இருக்குன்னா அந்த 100 கிளை கொடி மாதிரி ஓடிட்டே இருந்தால் பூ எங்கேருந்து வரும்? நுனியில் தான் பூ வரும் இல்லைங்களா? எந்த பிரான்ச் நீங்கள் எடுத்தாலும் அது சைடு பக்க கிளையாக இருந்தாலும் சரி, அல்லது நேராக செல்லும் கிளையாக இருந்தாலும் சரி, அந்த கிளையின் நுனியில் மட்டும்தான் பூ வரும், வேறு எங்கும் பூ வராது. அதனால் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முதலாவது கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோர் பிரான்ச்சஸ் மோர் ஃப்ளவர்ஸ், இதுதான் கான்செப்ட். அப்போ அந்த மோர் பிரான்ச்சஸ் எப்போ வரும் உங்களுக்கு? ஒரு கிளை 10 கிளையாக உருவாக வேண்டும், 10 கிளை 100 கிளையாக உருவாக வேண்டும். அப்படின்னா நம்ம ஒரு செடியில் ஒரு குழிக்கு நம்ம 5 செடி நட்டிருக்கோம் அப்படின்னா அந்த 5 செடியில் எவ்வளோ பிரான்ச் உங்களால் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ பிரான்ச் கொண்டு வாங்க. அப்போது கொடி மாதிரி ஓடினா நமக்கு லாபம் இல்லை. அதே சமயம் யூரியாவும் தேவை. அளவுக்கு அதிகமாக நீங்கள் போடக்கூடாது. ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை இருந்தால் தாராளம் போதுமானது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஃபேக்டாமாஸ் ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, டிஏபி ஒரு மூட்டை போட்டுக்கிட்டு என்பிகே ஒரு மூட்டை போட்டுக்கலாம் தாராளமாக. இது தாராளம் போதும். என்பிகே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கண்டென்ட்டும் மிக்ஸில் இருக்குது. அதில் என்பிகே போட்டுக்கிட்டிங்கன்னா போட்டு நல்லா கலந்து எல்லா உரத்தையும் நல்லா கலந்து நீங்கள் அடி உரம் வச்சு பாருங்கள், அந்த செடியோட வளர்ச்சியும் சரியா அல்லது அந்த செடியோட தரமும் சரி வேறு லெவலில். ஆக இந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் முறையும் சரி, மேலே ஸ்ப்ரேயும் பண்ணுற முறையும் சரி நம்ம வந்து பண்ணோம்னா நமக்கு ஒரு நிரந்தர வருமானம் இருக்குது. இந்த செடியெல்லாம் நான் வந்து கட் பண்ணலைங்க. ஏன்னா இது வந்து இப்போது இதெல்லாம் ஒரு வருஷம் இப்போ தான் ஆன செடிகள் இது எல்லாமே. இதில் ஈல்டு வந்து வந்துடுங்க. பெருசாலாம் நம்ம கட் பண்ண வேண்டாம். இந்த நுனியில் மட்டும் அப்பப்போ ஏதாவது செடிகள் வந்து கொடி மாதிரி போகும்போது அதை மட்டும் நான் வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்ருவேன். மற்றதெல்லாம் பெருசாலாம் கட் பண்ண மாட்டேங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மல்லி செடிகள் பொறுத்தவரை ரொம்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு கிராப்பு. இதில் நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இதில் லாபம் இருக்குது. நான் இதுவரை விவசாயத்தில் மல்லியில் இருக்கிற மாதிரி ஒரு லாபம் வந்து எந்த ஒரு பயிரிலும் நான் பார்த்ததாக இல்லை. இது என்னோடய சொந்த அனுபவம் தான் நான் சொல்கிறேன். காரணம், 1 கிலோ மல்லி இன்றைக்கி வந்து ரேட்டுலாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், 2000 ரூபாய், 4000 ரூபாய், 3000 ரூபாய் சகட்டு மணிக்கு வந்து ரேட்டு போயிட்டுருக்கு. நமக்கு தெரிய வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, செடியை வந்து நோய் தாக்குதல் இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னா கூட வாரம் ஒரு முறையாவது அதுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. வருமுன் காப்போம், அதுதான் நமக்கு செயல் திட்டம். ஏன்னா வந்ததுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா is very hardly difficults. ஏன்னா ரொம்ப சீக்கிரம் அது கண்ட்ரோல் ஆகாது. அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை கூட உள்ள மருந்து கிரேசியா, தைமத்தைசியம் இந்த மாதிரி மருந்து, எமாசின் பென்சோசைட் இந்த மாதிரி மருந்தெல்லாம் வாங்கி தான் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் வரும். இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமம், வராது, கண்ட்ரோலில் வராது, எந்த ஒரு நோய் தாக்குதல் இருந்தாலும் சரி. அது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கால விரயமாகும் பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு 30 சென்ட் அளவில் தான் நம்ம வந்து இடத்த வச்சுருக்கோம் அப்படின்னா, ஒரு 30 சென்ட் நம்ம இடம் வச்சுருக்கோம். அந்த இடத்துல உள்ள மல்லி செடியில் எல்லாமே டிசீஸ் இருக்குது, நோய் தாக்குதல் ஆளாயிடுச்சு. அதை நம்ம ரிகவர் பண்ணுறோம். அது சரி பண்ணி சரி பண்ணி ஒரு 1 வீக்கோ இல்லை இப்போ 10 டேஸ் ஆகிடுதுன்னா அந்த 10 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொடக்ஷன் இருக்காது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம செடிகள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா கூட நம்ம கொஞ்சம் செலவு மட்டும் பார்க்காம பால் மாறாமல் அதை வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறது நல்லது. அதை எப்படி நீங்கள் டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னா, நோய் தாக்குதல் இல்லாத சமயத்தில் கொஞ்சம் விலை கம்மியான மருந்து தைமோதேசியம் இருக்குது, அது சாப் பவுட்ரு இருக்குது, மோனோக்ரோட்டோபாஸ் இருக்குது. இதெல்லாம் விலை குறைவான ஒரு மருந்து. இது நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் தெளிக்கலாம். ஒரு வாரம் கொஞ்சம் விலை குறைவு, ஒரு வாரம் கொஞ்சம் விலை அதிகமாக வாங்கிட்டு வந்து நீங்கள் தெளிக்கிறது சிறப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு தோட்டம். இங்கே வந்து ஒரு 4000க்கு மேலே உள்ள எல்லாம் தேக்கு மரம் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான். இதில் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு 400லேருந்து ஒரு 500 தென்னை வந்து உள்ளே கொண்டு வரலாம். Intercrop method.
ஊடுபயிர் சிஸ்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்துட்டு, ஏற்கனவே இங்கே இருந்தது தென்னை மரம். என்ன பண்ண முடியுங்க, நம்ம சுற்றி வேலி இல்லை. இது நம்ம இல்லாத சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து இது ஃபுல்லாக இப்போ பாருங்கள், இந்த ட்ரிப்ரிகேஷன் ஓஸே வந்து பார்த்திங்கன்னா அலைன்மெண்ட் ஃபுல்லாக மாறி இருக்குது. போன தடவை தான் வந்து எல்லாமே ஆளுங்களை வச்சு சரி பண்ணி அதை வந்து கரெக்ட் பண்ணியிருந்தேன். இப்போ மறுபடியும் அந்த அலைன்மெண்ட்டெல்லாம் மாறி இருக்குது. ஏன்னா நம்ம தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தேக்கு மரத்துக்கும் சரி தென்னை மரத்துக்கும் சரி களை இல்லாமல் வச்சுக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா இந்த மண் அந்த மண்ணுக்கு தேவையான ஒரு சத்துலாம் எப்பெல்லாம் வேணும்னும் போது அது தன்னைத்தானே வந்து ஒரு பூண்டு மாதிரி, அதாவது வேஸ்டேஜ் பிளான்ட்ஸ் எல்லாம் வரும். இது வந்து மண் வளத்தை காக்குது. இது வந்து ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க, இயற்கையாகவே மண் வளத்தை காக்குது. அதனால் நான் வந்து இதில் வந்து களைக்கொல்லி அடிக்கிறதோ இல்லை சும்மா வாரம் ஒரு வருடம் ஒரு முறை உழவு ஓட்டுறதோ எதுவுமே நான் பண்ணுறது இல்லைங்க. அது பாட்டு இயற்கையாகவே வந்து தானாகவே நல்லா இருக்கும். இந்த மரங்கள் இதிலெல்லாம் செடியெல்லாம் இதெல்லாம் போட்டு 2 வருஷம் தாங்க ஆச்சு இந்த தேக்கு மரம்லாம். என்னோடய வளர்ச்சியெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மைக்கே பிரமிப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி நம்ம செடியெல்லாம் போயிட்டுருக்குன்னா ஒரு 10 இயர்ஸில் வந்து இதெல்லாம் ஹார்வெஸ்டிங் ரெடி ஆகிடும். இதனுடைய சைஸ் எப்படி அவங்க கால்குலேட்டிவ் பண்ணுறாங்கன்னா, தேக்கு மரம் வைத்திருக்கிற நண்பர்களோ இல்லை புதிதாக பார்க்குற நண்பர்களுக்கு ஒரு தகவல் இது. இது அவ்வளோ சீக்கிரம் எந்த தகவல் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஒரு 10 அடிக்கு மேலே நம்ம மரத்தோட சுத்தளவு வந்து 4 அடி இருக்குன்னா அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா 1 டன் வெயிட் வரும். 1 டன் இன்றைய மதிப்பு வந்து 20,000 ரூபாய். இன்றைய மதிப்பு 20,000 ரூபாய். ஒரு விவசாயி பெருமக்கள்கிட்டருந்து வாங்கக்கூடிய பணம். ஒரு வியாபாரி வந்து பேசினாக்கா 1 டன் வந்து 20,000 ரூபாய் கொடுப்பாரு. அப்போ ஒரு மரம் வந்து நம்ம 10 அடிக்கு மேலே 4 அடி சுத்தல் வருதுன்னா ஒரு மரம் வந்து கிட்டத்தட்ட நமக்கு 1 டன் வந்துடும். அப்போது ஒரு 10 வருடம் கழித்து அதனோட விலையை வந்து நம்ம பார்ப்போம். இன்னும் ஒரு 5,000 கூடுதுன்னு வச்சுக்கோங்க. சரி வேண்டாம், அதே 20,000 ரூபாவே இருக்குதுன்னு வச்சுப்போம். வரப்பு சுற்றி வரப்போரங்கள் உங்கள்கிட்ட 30 சென்ட் இருந்தாலும் சரி, 10 சென்ட் இருந்தாலும் சரி, அரை ஏக்கர் 1 ஏக்கர் எதுவாக இருந்தாலும் சரி, வரப்பு சுற்றி மரம் வைங்க. The best method. இது வந்து தேக்கு மரம் வச்சிருந்து பணம் சம்பாதிக்கிற நண்பர்கள் வாயை திறந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது நீங்களும் வைங்க சொல்லவே மாட்டாங்க. நம்ம சேனல் மட்டும்தாங்க தைரியமாக டிக்ளரேஷன் கொடுக்குறோம், இதில் இவ்வளோ இன்கம் இருக்குது நீங்கள் பண்ணி வைங்கன்ற. ஏன்னா ஒரு ஒரு மரம் வந்து 20,000 ரூபாய் போகுதுன்னா என்னோடய தோட்டம் 4000 மரம் இருக்குது. நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துங்க, 8 கோடி வரும். நான் சொல்கிறது இன்றைய மதிப்பு. இதே வந்து ஒரு 10 வருடம் கழித்து நான் அறுவடை பண்ணும்போது 30,000 ரூபாய் போவதாக வைத்து கொண்டால் கூட அப்போதுள்ள மதிப்பு 12 கோடி. வேறு எந்த தொழில் எந்த இதில் நமக்கு இவ்வளோ லாபம் வரும்? நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாதுங்க. ஆக சரிங்க, விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் நம்ம தாழ்மையாக வேண்டிக் கொள்வது என்னவென்னா, எல்லா பயிரும் பண்ணுங்கள். விவசாயம் வந்து இந்த மாதிரி லாங் டேர்ம் கிராப் மாதிரி டெம்பிள் ட்ரீயும் வைங்க. தென்னை மரமும் கொஞ்சம் சுற்றி வரப்போகிறங்களில் வைங்க. மல்லி செடி இருந்தால் அந்த மல்லி செடியும் முறையாக பராமரித்து அப்புறம் வாழ்க்கையில் நம்ம வந்து மென்மேலும் நம்ம நல்ல ஒரு உயரத்துக்கு அடைவோமாக. Thank you so மச்சுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னோடய நன்றி. நம்ம சேனலை பிடிச்சி வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so மச்சுங்க.